நம்ம சேனல்ல நிறைய பேர் பழைய சோறு ட்ரை பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால நான் ஒரு சட்டி நிறைய இன்னைக்கு பழைய கஞ்சி குடிக்கிறேன். சோறு வந்து கொதிக்க வச்சு வடிகட்டினது, குக்கர்ல வைக்கல. அதுக்கப்புறம் இந்த கஞ்சியை வந்து வெளியவே வச்சிருந்தோம், ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கல. இந்த பழைய கஞ்சிக்கு கத்திரிக்காய் கூட்டு வச்சு சாப்பிட்றேன். பழைய கஞ்சிக்கு ரைஸ்ல இருக்கிற அதே கிளைசமிக் இண்டெக்ஸ் தான் இருக்கு. நம்ம தண்ணியில ஊத்தி ஊற வைக்கிறதுனால ஃபெர்மெண்டேஷன் ஆகிறதுனால சுகர் கொஞ்சம் கம்மியா இருக்கும்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி இப்ப எவ்வளவு இருக்குன்னு பாத்துக்குவோம். நூத்தி முப்பது இருக்கு. கஞ்சியும் கத்திரிக்காயும் சூப்பரா இருந்துச்சு. இது மாதிரி நான் சின்ன பிள்ளையில எங்க ஊரு கல்குறிச்சி கிராமத்துல குடிச்சிருக்கேன். இப்ப பல வருஷம் கழிச்சு நம்ம வியூவர்ஸ் எல்லாம் கேட்டதுனால குடிக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கு. சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. என்ன மாதிரி உணவு ட்ரை பண்ணணும்னு கமெண்ட்ஸ்ல போடுங்க. ரெண்டு மணி நேரம் ஆச்சு, எவ்வளவு இருக்குன்னு பார்க்கலாம். இருநூத்தி நாற்பது இருக்கு. ஒரு நூத்தி பத்து பாயிண்ட் கூடி இருக்கு. அதனால பழைய சோறு சாப்பிட்றதா இருந்தா நம்ம அளவோட சாப்பிட.